வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். கடந்த டிசம்பர் 2023இல் ஏற்பட்ட பெரும் புயல், மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள மக்களின் சேதமடைந்த வீடுகளை பழுதுநீக்கம் மற்றும் கட்டுமானத்திற்காக 45 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் எம்எல்ஏ பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் விழா இன்று நடைபெற உள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் கிரிவலப்பாதையில் தனியார் வாகனங்களுக்கு வருகின்ற 8ஆம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் முதல் நீருக்கடியில் இயங்கும் மெட்ரோ சேவையை தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தாக்கல் செய்திருந்த நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் வருகின்ற 19ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆங்கில தேர்வை 12,696 மாணவர்கள் எழுதவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. மகா சிவராத்திரி வார இறுதி விடுமுறை மற்றும் முகூர்த்த நாட்கள் என தொடர்ச்சியாக வருவதால் வருகின்ற 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை 1100 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக தேமுக இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ள நிலையில் தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாட்டிற்கு திருப்பி அனுப்பும் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பிற்கு கர்நாடக ஹைகோர்ட் தற்காலிக தடை விதித்துள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் மார்ச் 14 அல்லது 15 ஆகிய தேதிகளில் அறிவிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக விசிக தொகுதி பங்கீடு இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் வங்கதேசத்திற்கு 64,400 டன் வெங்காயம் ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் மீண்டும் போட்டியிட MP Kanimozhi அவர்கள் அவரது விருப்ப மனுவை நேற்று தாக்கல் செய்தார். ஆதார் அட்டை விவரங்களை இலவசமாக ஆன்லைனில் அப்டேட் செய்து கொள்ள மார்ச் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
வருவாயை அதிகரிக்கும் வகையில் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகில் மினி மால், வணிக வளாகம், பொழுதுபோக்கு மற்றும் அலுவலக கட்டிடங்களை உருவாக்க மெட்ரோ நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொறியாளர், சுகாதார ஆய்வாளர், வரைவாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான நேரடி தேர்வில் காலியிடங்களின் எண்ணிக்கை 2455ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அறிவித்துள்ளது. ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க பள்ளிவாசலுக்கு 26 கோடி ரூபாய் செலவில் 7040 மெட்ரிக் டன் பச்சரிசி வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மார்ச் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வருடாந்திர தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6015 ரூபாயாகவும் ஒரு சவரன் 48,120 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.